எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த பட்டை பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக பிரியாணி போன்ற சமையலில் வந்து நம்ம பயன்படுத்துவோம். இந்த லவங்கப்பட்டையை நம்ம உணவில் எடுத்துக்கிடும் போது அதிசயத்தக்க ஆரோக்கியமான நன்மைகள் நமக்கு கிடைக்குதுங்க. இந்த லவங்கப்பட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா 90% மூட்டு வலியை போக்கக்கூடிய தன்மை கொண்டது. தேவையற்ற கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கிறதுல இது சிறப்பாக செயல்படுதுங்க. இயற்கையான இன்சுலின் உற்பத்தியை வந்து தூண்டி விடுது. இதய நோய்களுக்கு மிகவும் சிறந்தது இந்த லவங்கப்பட்டை. மாரடைப்பு வராமல் வந்து உங்களுக்கு பாதுகாக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து தூண்டி விடுங்க. பசியை வந்து தூண்டக்கூடியது. ஆண்களுக்கு தாது விருத்தியாகி எலும்புகளை பலப்படுத்தி எலும்புகளுக்கு நல்ல உறுதித்தன்மையை வந்து கொடுக்கக்கூடியது லவங்கப்பட்டைங்க. லவங்கப்பட்டை நறுமண பொருட்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான மருத்துவ தன்மைகள் இருக்குதுங்க. அடுத்தது ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காயிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நல்ல நறுமணத்தை தரும். பலகாரங்களை செய்யும்போது நம்ம சேர்ப்போம். டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஏலக்காயை வந்து நீங்கள் வாயில் போட்டு மென்று அதோட சாறு முழுங்கிட்டீங்க அப்படின்னா அந்த திப்பிலியை வந்து துப்பிடுங்க. அப்புறம் வெதுவெதுப்பான வந்து தண்ணி இல்லை அப்படின்னா வெதுவெதுப்பான பால் குடிச்சிட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா நல்ல நிம்மதியான தூக்கம் வருங்க. நம்ம நாள் முழுவதும் சாப்பிட்ட அந்த நஞ்சு ரத்தத்தில் கலக்காமல் காலையில் ஃப்ரீயாக வந்து மலம் வெளியேறிடும். அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிறப்புறுப்புக்கு தேவையான நல்ல ரத்த ஓட்டத்தை கிடைக்க செய்யுங்க இந்த ஏலக்காய். ஏலக்காய் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள் ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு நிவாரணம். அதாவது ஆண்களுக்கு அந்த ஆண்மையை பெருக்கிறதுக்கு இந்த ஏலக்காய் உண்மை ரொம்பவே வந்து உதவி செய்யக்கூடியதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிராம்பு. நோய் தீர்க்கும் மருந்தாக இந்த கிராம்பு வந்து பயன்படுதுங்க. பல் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் போக்கும். வயிறு சம்மந்தமான எல்லா பிரச்சனையையும் வந்து போக்கக்கூடியது. கிராம்பு பொடி வந்து கொஞ்சம் தேனில் கலந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா வயிறு சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுமே வந்து சரியாயிரும். கேன்சர் செல்களை கூடிய அழிக்கக்கூடிய வல்லமை இந்த கிராம்புக்கு இருக்குங்க. ரத்தத்தில் அந்த வெள்ளை அணுக்களோட அளவு வந்து அதிகப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கூட்டுகிறது. இதில் யூஜினால் அப்படின்ற வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மன அழுத்தத்தை வந்து போக்கும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி 2 கிராம்பை வாயில் போட்டு நீங்கள் வந்தாலே போதுங்க. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு இதை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு டம்ளர் பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் பாலில் நல்லா போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரே ஒரு ஸ்பூன் அளவு வந்து போட்டு நல்லா வடிகட்டி தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இப்போ வந்து ஒரு டம்ளர் பாலை வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க.
பால் பார்த்திங்கன்னா நல்லா சூடு பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கிடுவோம். பாருங்க, பால் சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஏலக்காய், கிராம்பு, பட்டை மூணையும் பொடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து இதில் கலந்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு டேஸ்ட் வேணும் அப்படின்னா வந்து தேன் கலந்துக்கலாங்க. இதை வந்து நீங்கள் டெய்லியும் வந்து குடிக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை சக்தி வந்து உங்களுக்கு பல மடங்கு அதிகரிக்கும். அதாவது வந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் குடிச்சு வரும்போது ஆண்களுக்கு ஆண்மை சக்தி வந்து பல மடங்கு அதிகரிக்கும். விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் அதிகமாகும். நல்ல விரைப்புத்தன்மையை கொடுக்கும். விந்து முந்துதல் வந்து தடுக்கப்படும். விந்து கெட்டிப்படும். நீண்ட நேரம் நீங்கள் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு நல்ல ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த பாலுங்க. நீங்கள் வந்து இதை உங்களுக்கு டேஸ்ட் வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் தேன் கலந்து வந்து நீங்கள் குடிச்சிக்கலாம். டேஸ்ட்டு அப்படியே குடிக்கணுன்னாலுமே வந்து நீங்கள் அப்படி குடிச்சிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.